ஸ்க்ரப் டைபஸ் அப்படிங்கிற ஒரு பாக்டீரியா தொற்று தமிழகத்தில் இப்போ ரொம்ப அதிகமா பெருகி வர்றதா பொது சுகாதாரத்துறை தெரிவித்திருக்கு. இது குறித்து பொது சுகாதாரத்துறை இயக்குனர் செல்வ விநாயகம் மாவட்ட அதிகாரிகளுக்கு முக்கிய அறிவுறுத்தல் ஒண்ண வெளியிட்டிருக்காரு. கடந்த 2021ஆம் ஆண்டிலே ஸ்க்ரப் டைபஸ் அப்படிங்கிற ஒரு புதிய வைரஸின் பெயர் அடிபட்டது. அந்த ஆண்டு உத்தரப்பிரதேச மாநிலத்துல இந்த மர்ம காய்ச்சல் வேகமா பரவியது. முதல்ல இதை கொரோனா, டெங்கு அப்படின்னு சந்தேகப்பட்ட நிலையில வைரஸின் மாதிரிகளை சேகரித்து ஆய்வுக்கு உட்படுத்திய பின்னர் தான் தெரிஞ்சது அது புதிய வைரஸான ஸ்க்ரப் டைபஸ் அப்படிங்கிறது. இதோட அறிகுறிகள்னு பார்த்தீங்கன்னா, ஸ்க்ரப் டைபஸ் நோய் தொற்றுள்ள லார்வா பூச்சிகள் கடிப்பதன் மூலமா மனிதர்களுக்கு பரவுவதாகவும், குழந்தைகள் முதல் பெரியவர்கள் என எல்லாரையும் தாக்கும் இந்த பாக்டீரியா மிகப்பெரிய உயிரிழப்புகளையும் ஏற்படுத்தி வருவதா அப்போதைக்கு சொல்லப்பட்டது. தேசிய சுகாதார நிறுவனம் உடனடியா இது குறித்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. அந்த அறிக்கையில காய்ச்சல், தலைவலி, உடல் வலிகள், சில நேரங்களில் சொறி இதெல்லாம் இந்த நோயோட அறிகுறியா பார்க்கப்படுது. நோய் தாக்கம் தீவிரமான நிலையை எட்டி இருந்தா நிமோனிட்டிஸ், மூளைக்காய்ச்சல், மனநிலை குழப்பம், அப்படி இல்லைன்னா கோமா, இதய செயலிழப்பு இதெல்லாம் ஏற்படலாம்னு சொல்றாங்க. கடுமையான நோய் தொற்றுக்கு உள்ளானவர்களுக்கு உறுப்புகள் செயலிழப்பு ஏற்படவும் வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் ஸ்க்ரப் டைபஸ் பரவலை கட்டுப்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை சுகாதாரத்துறை தெரிவிச்சிருக்கு. இந்த நிலையில தான் இந்த ஸ்க்ரப் டைபஸ் எனப்படும் பாக்டீரியா தொற்று தமிழகத்தில் இப்போ அதிகரித்திருக்கிறதா பொது சுகாதாரத்துறை தெரிவித்திருக்கு. ரிக்கெட்சியா அப்படிங்கிற பாக்டீரியா பாதித்த ஒட்டுண்ணிகள், பூச்சிகள், உயிரினங்கள் மனிதர்களை கடிக்கும் போது அவங்களுக்கு ஸ்க்ரப் டைபஸ் நோய் ஏற்படுது. காய்ச்சல், தலைவலி, உடல் சோர்வு மற்றும் தடிப்புகள் இதுக்கான முக்கிய அறிகுறிகளா பார்க்கப்படுது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் சென்னை, காஞ்சிபுரம், திருப்பத்தூர், திருவள்ளூர், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர் முதலான மாவட்டங்கள்ல அதிக அளவில் ஸ்க்ரப் டைபஸ் பரவி இருக்கு. அதே போல கிழக்கு மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இதோட பாதிப்பு ரொம்ப அதிகமா இருக்கு. விவசாயிகள், புதர் மண்டிய வனப்பகுதிகளுக்கு அருகே வசிப்போர், மலையேற்றத்துல ஈடுபடுறவங்க, கர்ப்பிணிகள், பூச்சிக்கடிக்கு உள்ளாகும் சூழலில் இருப்போருக்கு பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்கு. இந்த நோயை எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, எலிசா ரத்த பரிசோதனை மற்றும் மூலக்கூறு பரிசோதனைகள் வாயிலா இதை கண்டுபிடிக்கலாம். இந்த நோயால பாதிக்கப்பட்டவங்களுக்கு அசித்ரோமைசின், டாக்ஸிசைக்ளின் போன்ற ஆன்டிபாடி மருந்துகள் கொடுத்து சிகிச்சை கொடுக்கணும். அப்படி கொடுத்தும் அவங்க உடல்நிலையில எந்த ஒரு முன்னேற்றமும் ஏற்படலைன்னா அதனால இதயம், நுரையீரல், சிறுநீரகம் இந்த உறுப்புகள்ல பாதிப்பு வரும். உடனடியா அவங்களுக்கு ரத்த நாளத்தின் வழியே திரவ மருந்துகள் செலுத்தி உயர் சிகிச்சை கொடுக்கணும். தேவைப்பட்டால் உயர் சிகிச்சை மையங்கள்ல நோயாளிகளை அனுமதிக்கணும். ஒரு காலத்துல உத்தரப்பிரதேசத்துல பரவலா பரவிட்டு இருந்த இந்த மர்ம காய்ச்சல் இப்போ தமிழகத்திலையும் பரவி இருக்கிறதா, அதுவும் அதிக அளவுல தற்போது பரவிட்டு வர்றதா பொது சுகாதாரத்துறை இயக்குனர் செல்வ விநாயகம் தெரிவிச்சிருக்காரு. அதனால இந்த நோய் குறித்த பாதிப்புகள் உங்கள யாருக்காவது இருந்தா உடனடியா முதலுதவி சிகிச்சை எடுக்கிறதுக்காக மருத்துவமனைக்கு போங்க. நோய் பாதிப்பு தீவிரம் அடைஞ்சிருச்சுன்னா இதயம் செயலிழக்கும் பாதிப்பு வரைக்கும் இந்த நோய் நம்மள தாக்கும் அப்படிங்கிறது அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு தகவலா இருக்கு. அதனால அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியா மருத்துவரை அணுகுங்கள்.